இந்த சப்பாத்தி நீங்கள் இது வரைக்கும் செய்யவே இல்லைன்னா கண்டிப்பாக இந்த கிழங்கு வாங்கி அவிச்சு செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். sakkaravalli kilangu தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி செய்யலாம். sakkaravalli kilangu இருந்துச்சுன்னா நீங்கள் அவிச்சு வேக வச்சு எடுத்து அதில் நம்ம நார்மல் கோதுமை மாவு போட்டு, இல்லை நீங்கள் உங்கள் இஷ்டம் மைதா மாவு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், கோதுமை மாவு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு செம்மையாக இருக்கும் இந்த chapathi recipe. இதுக்கு சைட் டிஷ்ஷே எதுவுமே தேவையே படாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். And welcome to Aafi melting cook. sakkaravalli kilangu வேக வச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேன். இது வந்து வேக வைக்கிறதுனா தண்ணியில் போட்டு வேக வைக்கக்கூடாது. இட்லி பாத்திரத்தில் இல்லை மோமோஸ் பாத்திரத்தில் அந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி வேக வைக்கணும். கொஞ்சம் பெரிய கிழங்கா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா மசிச்சு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள், கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள் இது எல்லாமே அரை அரை ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கசூரி மெத்தி இலை இருந்துச்சுன்னா செம்ம ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக இருந்தால் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க, சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கவே கூடாது. ஏன்னா இந்த கிழங்குல இருக்கிற அந்த ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். தண்ணி எதுவும் கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க. உங்களுக்கு ஒருவேளை இது ரொம்ப பிச்சு பிச்சுன்னு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதில் மைதா மாவு சேர்த்தாலுமே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மாவு வந்து உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். நான் இப்போ சேர்த்துருக்கிறது கோதுமை மாவு தான். கொஞ்சம் நீங்கள் டேஸ்ட் பார்க்கும்போது வாயில் வைக்கும்போது கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். இந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த டைமில் நீங்கள் பெப்பர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். மாவு எல்லாமே நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா எப்படி சப்பாத்திக்கு உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் ரொம்ப மைல்டாக தேய்ங்க. ரொம்ப அழுத்தி தேய்ச்சிடக்கூடாது. நீங்கள் ஒரு ஒரு வாட்டி தேய்க்கும் போது கொஞ்சம் மாவு சேர்த்து தேய்ச்சிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் ட்ரை பண்ணி இது வரைக்கும் செஞ்சுருக்கீங்க அப்படின்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தவா நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை நம்ம போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையுமே நீங்கள் உருட்டி இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தவா நல்லா சூடானதுமே நம்ம இதை போட்டுடலாம். அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தவா சூடானதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. மறுபடியும் இதுக்கு மேலே குட்டி குட்டியாக பபிள்ஸ் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போட்டு நீங்கள் இந்த டைமில் ஆயில் விடுறதா இருந்தாலுமே ஆயில் விட்டுக்கலாம், இல்லை கீ விடுறதா இருந்தாலுமே நீங்கள் கீ விட்டுக்கலாம். ஆயில் நெய் எதுவுமே சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இதை அப்படியே ப்ளைனாகவே நீங்கள் செஞ்சுட்டு நல்லா இறக்குனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும் நிச்சயமாகவே. sakkaravalli kilangu உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா நிச்சயமாக இந்த சப்பாத்தி ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் வழக்கமாக பண்ணுற நல்லதையும் பண்ணிட்டுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.